அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா ஆடி அம்மாவாசை வழிபாடு பொதுவாகவே அம்மாவாசை என்றாலே முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாக கருதப்படுகிறது அதிலும் ஒரு வருடத்தில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் மிகவும் முக்கியமாக அமாவாசையாக கருதப்படுகிறது என்ன அமாவாசைன்னா தை அமாவாசை புரட்டாசி அமாவாசை ஆடி அம்மாவாசை இதில் புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம் நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு தான் அமாவாசை வழிபாடு ஆண்கள் தங்களுடைய தாய் தந்தை மனைவி போன்றோர் இறந்த பிறகு அவர்களை நினைத்து அம்மாவாசை தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவனை இழந்தவர்கள் மட்டுமே இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் வேறு யாரும் இந்த விரதத்தை இருக்கக்கூடாது காலையில் எழுந்து சுத்தப்பட்டமாக குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு விரதம் இருப்பவர்கள் காலையில் எதுவும் சாப்பிடாமல் மத்தியானம் விரத சமையலை செய்து அதை எச்சில் படாத காக்கைக்கு வைத்து முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக படையல் போல போட்டு வழிபாடு செய்துவிட்டு பிறகு அந்த படையலை விரதம் இருப்பவர்கள் எடுத்து வைத்து சாப்பிட வேண்டும் இதுதான் விரதம் இருக்கும் முறை அமாவாசை தினத்தின்று முடிகளை வெட்டுவதோ நகங்களை வெட்டுவதோ போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது சுமங்கலி பெண்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டுதான் விரதத்திற்குரிய சமையலை செய்ய வேண்டும் அமாவாசை தினத்தன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மேலும் அன்றைய தினம் ஆடி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது அதனால் கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தியுடன் கலந்து வெள்ளம் பசுமாட்டிற்கு தானமாக தருவதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது ஆண் வாரிசு இல்லாத பெற்றோர்கள் இறந்த பிறகு அவர்களின் பெண் பிள்ளைகள் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள் அப்படிப்பட்டவர்கள் அன்றைய தினம் அகத்திக்கீரையை கீரையை வாங்கி பசுமாட்டிற்கு தரலாம் மேலும் பச்சரிசி வாழைப்பழம் வெல்லம் போன்றவற்றையும் பசுமாட்டிற்கு வாங்கி தருவதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் பணவரவும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் இதனால் கடன் பிரச்சனைகள் கூட தீரும் மேலும் நம்முடைய முன்னோர்களை நினைத்து இந்த முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகளும் நீங்குவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறும் மிகவும் இந்த எளிமையான ஆடி அமாவாசை வழிபாட்டை அனைவருமே மேற்கொண்டு தங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்று சிறப்புடன் வாழலாம் இத்துடன் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சைடில் இருக்க பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ற ஆப்ஷன் வரும் அந்த ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் தேங்க் யூ